ரெண்டே முக்கால் சென்டில் அசத்தலான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. எலிவேஷன் பாருங்கள், பக்காவாக இருக்குது. கேட்டு பார்த்தா பெரிய கேட்டாக இருக்குங்க. தண்ணி தொட்டி போகிற ஆப்ஷன் வந்துடுதுங்க. ரைட் சைடில் படிக்கட்டு படிக்கட்டு கீழே இண்டியன் டைப் டாய்லெட் வந்துருங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோடு கணக்கம்பாளையம் பிரிவுங்க. பிரிவில் சக்தி விக்னேஸ்வரர் ஸ்கூல் ப பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு இருபது சைஸ் நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. இது ஓனர் கேட்குற விலை வந்துங்க நாற்பத்தி அஞ்சு லட்சம் தாங்க. நேராக வந்து அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்கு. சைட்டுக்கு டிடிசி அப்ரூவும் இருக்குங்க. பிளான் அப்ரூவ் வேணால் வாங்கிக்கலாங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸ் நல்ல பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் படம் வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பத்துங்க. அதுலேயும் அட்டாச் வந்துடுதுங்க. இந்த வீட்டை பார்க்க நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கங்க.